நம்முடைய வாழ்க்கை பரிபூரண ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சுரந்து வருகிற ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் நம்மை நிரம்பி வழிய செய்ய போகிறது. கொலோசியர் ரெண்டு பத்தில் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரத்துக்கும் தலைவராயிருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். அன்புக்குரியவர்களே, சகல வல்லமைக்கும் அதிகாரத்துக்கும் துரைத்தனத்துக்கும் தலைவராயிருக்கிற கிறிஸ்துவின் பரிபூரண வல்லமை உங்களுக்குள் வாசம் பண்ண வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். கிறிஸ்துவின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்குள் வாசம் பண்ண வேண்டும் என்று கிறிஸ்து விரும்புகிறார். இயேசு சொன்னார், நானோ அவைகள் ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன். அன்புக்குரியவர்களே, ஆசீர்வாதம் ஒரு ஜீவனாக நமக்குள்ளே பரிபூரணப்பட வேண்டும். ஜெப வாழ்க்கை ஒரு ஜீவனாக நமக்குள் பரிபூரணப்பட வேண்டும். தூய்மையான வாழ்க்கை ஜீவனாக நமக்குள் பரிபூரணப்பட வேண்டும். கிறிஸ்துவோடு உள்ள ஐக்கியம் ஜீவனாக நமக்குள் பரிபூரணப்பட வேண்டும். பரிபூரணமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை நிச்சயமாய் நம்மை ஜெயத்தின் பாதையிலே நடத்தும், மேன்மையின் பாதையிலே கொண்டு சேர்க்கும். அரைகுறை ஆவிக்குரிய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில குறைவுகளை உருவாக்கி, குழப்பங்களை உருவாக்கி, சோர்வுகளை உருவாக்கி, தோல்வியிலே நம்மை கொண்டு தள்ளிவிடும். இந்த காலை நேரத்திலே ஆண்டவரே, பரிபூரண ஆசீர்வாதங்கள் எனக்கு வேண்டும் என்று அவரை பார்த்து மன்றாடி கேட்கும் போது அந்த ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி உங்கள் மேல் மனதுருகி அந்த பரிபூரண ஆசீர்வாதத்தை உங்கள் மேல் அளவில்லாமல் ஊற்றுவார். சமாதானம் பரிபூரணப்பட வேண்டும், சந்தோஷம் பரிபூரணப்பட வேண்டும், நம்முடைய ஓட்டம் பரிபூரணப்பட வேண்டும், ரட்சிப்பு பரிபூரணப்பட வேண்டும், அழைப்பு பரிபூரணப்பட வேண்டும். இவைகளை நாம் வாஞ்சிக்கும் போது ஆண்டவர் மேலும் மேலும் நம்மை மேன்மைப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி, நிலைநிறுத்தி வளர்ச்சியிலே நம்மை கொண்டு செல்லுவார். ஒரு பரிபூரண வளர்ச்சியின் லக்கை நாம் அடைய முடியும். அந்த பரிபூரண வளர்ச்சியின் லக்கில தான் நிறைய நன்மைகள் நிரம்பி கிடக்கிறது. அந்த லக்கை அடைய நம்ம இன்றைக்கு விட்டுக் கொடுப்போம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் ஒரு பரிபூரணமான லக்கை அடைந்து கர்த்தர் எங்களுக்காய் வைத்திருக்கிற அந்த பரிபூரண ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க எங்களுக்கு கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்துல தாகத்தோடு இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல பரிபூரண ஆசீர்வாதம் சுரந்து வருவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.